இன்றைக்கி Ammama's Kitchen நான் உண்டாக்க போகிற ரெசிபி வந்து வாழைத்தண்டு கூட்டு. வாழைத்தண்டு வந்து நீங்கள் எடுத்துட்டு அதை இந்த மாதிரி உங்களால் எவ்வளோ மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அந்த மாதிரி மெல்லிசாக கட் பண்ணி நான் கொஞ்சம் தண்ணியில் மோரை விட்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இதில் வந்து நார் இருக்கும். நார் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு குச்சியோ ஏதோ வச்சு நீங்கள் இப்படி பண்ணினேன்னா இந்த நார் எல்லாமே உங்களுக்கு இதில் வந்துடும். எந்த வந்து அவ்வளோவா நார் இருக்கலை, இல்லாத வாழைத்தண்டாக தான் எனக்கு கிடச்சிது. இப்படி பண்ணிட்டு எல்லாவே ஒரு அப்பம் குத்துற கு கம்பி இருக்கும் இல்லையா, அதை வச்சு கூட நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு ஃபோர்க் எடுத்து நீங்கள் பண்ணிட்டேன்னா வந்துடும். இந்த பாருங்க வந்திருக்கு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இந்த நார் எல்லாமே நம்ம எடுத்துடலாம். இப்போ இது என்ன பண்ண போகிறேன்னா, இந்த வாழைத்தண்டை நல்லா வாஷ் பண்ணிடணும். அவ்வளோதான், இவ்வளோதான் இருக்குது என்கிட்ட. நார் அவ்வளோவா இல்லை, கம்மியாக தான் இருக்குது. இதை வந்து நாங்கள் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து குக்கரில் வந்து நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். அப்புறம் என்ன பண்ணணும்னா, குக்கரில் இந்த பவுலுக்கு முக்கால் பவுல் வந்து பைத்தம்பருப்பு எடுத்துட்டு இருக்கேன். இந்த பைத்தம்பருப்பை நான் இந்த குக்கரில் போட்டுன்னு விடுறேன். குக்கரில் போட்டுட்டு பைத்தம்பருப்பும் வாழைத்தண்டும் ரெண்டுமே சேர்ந்து நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி நான் இதில் போட்டு நான் உங்ககிட்ட கொண்டு வந்து காமிக்கிறேன். அதுக்கு முன்னாடி அம்மம்மாஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, கமெண்ட்ஸும் கட்டாயமாக கொடுங்கோ. இப்போது நான் இதெல்லாம் வாஷ் பண்ணிட்டு வந்து உங்ககிட்ட காமிக்கிறேன். பைத்தம்பருப்பும் வாழைத்தண்டும் நல்லா அலம்பியாயாச்சு. அடியில் பைத்தம்பருப்பு இருக்குது, மேலாக வாழைத்தண்டை போட்டுருக்கேன். இதில் இப்போது இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு மஞ்சப்பொடியை போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை, இதுக்கு தேவையான அளவுக்கு வெள்ளம் விட்டுக்கலாம். அதாவது பார்த்து விட்டுக்கோங்க, கூட்டானதுனால ஜாஸ்தி வேண்டாம், கம்மியாக. நான் இது ஒரு ஒரு சின்ன டம்ளருக்கு சின்ன டம்ளருக்கு ஒரு டம்ளர் வெள்ளம் விட்டுருக்கேன் நான், அவ்வளோதான். இதை வந்து நம்ம இப்போது மூடி போட்டு குக்கரை இதில் கேஸ் அடுப்பில் வச்சுடலாம். நல்லா வெந்து கிடைக்கும். அதனால தான் வந்து வாழைத்தண்டு ரொம்ப பொடிசாக கட் பண்ணிட்டேன்னா சீக்கிரமாக வேகும் உங்களுக்கு. இப்போது நம்ம மோரை விட்டு நம்ம வாழைத்தண்டை வெட்டி போட்டோம் இல்லையா, அது ஏன்னா சீக்கிரம் கருக்காதிக்கு இருக்கும். நம்ம வெட்டும் பொழுது மோரில் போட்டால் கருக்காதிக்கு இருக்கும். அதுக்காக தான் நம்ம மோரில் வெட் போட்டு நம்ம கட் பண்ணி போடுறோம்.
குக்கரை வச்சாச்சு, அடுப்பையும் பற்ற வச்சுட்டு ஒரு நாலு விசில் வரட்டும். வந்த பின்ன அதுக்கப்புறம் எப்படி பண்ணணுன்றது நான் காமிச்சு தரேன். அடுத்தது என்னென்னா, இது வந்து ஒரு அரை மூடி தேங்காய், தேங்காயை பூ மாதிரி பொடிச்சுட்டு வந்திருக்கேன். இதில் அவளுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகா போட்டுக்கலாம். நாலு வரமிளகா வச்சுட்டுருக்கேன் நான். இதுக்கு ஜீரகம் ஒரு கா ஸ்பூனுக்கு ஜீரகம் வச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் கூட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் இல்லையா, அதுக்கு வேண்டிட்டு ஒரு அரை ஸ்பூனுக்கு அரிசி மாப்பொடி வச்சுக்கலாம். இப்போ இதை நான் நைஸாக அரைச்சிட்டு வந்து உங்கள் கையில் காமிக்கிறேன். இதோ இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ அடுத்தது வாழைத்தண்டு எப்படி வெந்திருக்குன்றதை பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா? செம்மையாக வெந்திருக்கு. நல்லா பைத்தம்பருப்பும் நல்லா சேர்ந்து வெந்திருக்கு நல்லா. இப்போது நான் ஒரு சீஞ்சட்டியில் ஒரு மூணு ஸ்பூனுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். உங்களுக்கு எந்த ஆயில் பிடிக்குமோ அதை விட்டுக்கோங்க. ஏன்னா மணமாக இருக்கும் கூட்டுக்கு தேங்காய் எண்ணெய் விட்டோம்னா. அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கிறேன். கடுகு பொரிய ஆரம்பித்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூனுக்கு உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பும் செவக்கட்டும். உளுத்தம்பருப்பு நல்லா செவந்தாயாச்சு. இதில் நம்ம வேக வச்ச வாழைத்தண்டு அதை போட்டுக்கலாம். இன்னிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய், அந்த தேங்காயும் இதில் போட்டு விடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் இதுக்கு இன்னும் நம்ம உப்பு போடலை இல்லையா, உப்பும் போட்டுக்கலாம். அதுக்குள்ளே கொஞ்சம் கருவேப்பிலை ஃபஸ்ட்டு கொஞ்சம் போட்டிருந்தோம், இப்போவும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கூட்டுக்கு தேவையான உப்பு அவ அவளுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு போட்டாச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா இலக்கி கொடுத்துடலாம். Vazhaithandu Kootu ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்க நீங்களும். நல்லா கொஞ்சம் தலைக்கட்டும். நான் அரைச்சதெல்லாம் விட்டுருக்கோம் இல்லையா, அது கொஞ்சம் தலைக்கட்டும்.
தலைக்க ஆரம்பிச்சாச்சு. இந்த வாழைத்தண்டு கூட்டு நம்ம சாதத்தோட தொட்டுண்டு சாப்பிடலாம். சாம்பார், ரசம் எதுக்கு வேணாலும் நம்ம தொட்டுண்டு சாப்பிடலாம். சப்பாத்திக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி அம்மம்மாஸ் கிச்சனில் வாழைத்தண்டு கூட்டு ரெடியாக இருக்குது. நீங்களும் உண்டாக்கி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் கட்டாயமாக கொடுங்க. அம்மம்மாஸ் கிச்சனில் வாழைத்தண்டு கூட்டு ரெடி.